அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். உங்களெல்லாம் இங்கே சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து இருபது வருடங்களை சுங்கத்துறையில பணியாற்றினேன். நம்ம வெள்ளச்சாமி தேவர் அண்ணனை சந்தித்த அன்னையிலேருந்து நம்ம இனத்துக்காக நான் வந்துட்டேன். இந்த உலகத்திலே சிறந்த நம்ம இனம், இந்த உலகத்திலே சிறந்த இனம் நம்ம இனம். வேற யாரும் இனம். இந்த உலக இந்த உலகத்தவே ஆளக்கூடிய சக்தி, மனபலம், உடல் பலம், எல்லா பலமும் உள்ள ஒரே இனம் நம்ம இனம் தான். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து அமெரிக்கால, யூரோப்ல, ஐடில ஐம்பது சதவீதம் தமிழர்கள் வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. நீங்க எல்லாரும் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் திறமையானவர்கள். நம்ம இனத்துல திறமை இருக்க மாதிரி வேற எந்த இனத்திலையும் பார்க்க முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது. இங்க இருக்க ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் திறமை இருக்கு, ஒவ்வொரு இளைஞரும் புத்திசாலி. அதையெல்லாம் நல்ல வழியில நம்ம அண்ணன் வெள்ளச்சாமி தேவர் பின்னாடி சென்றோம்னா, நம்ம தலைவர் பின்னாடி சென்றோம்னா நம்ம இனம் உலகத்துல பெருசா காமிக்க முடியும். நீங்க எல்லாம் இருக்கிற ஒற்றை ஒத்துழைத்து அண்ணன் பின்னாடி வரணும். நம்ம நம்ம தலைவர் மாதிரி வேற எங்க யாரும் கிடையாது. தன்னிலம் இல்லாம தன்னுடைய சுய வாழ்க்கையெல்லாம் இல அர்ப்பணித்து நமக்காக வாழ்ற ஒரே தலைவர் வெள்ளச்சாமி தேவர் தான், வேற யாரும் கிடையாது. நாங்க வந்து இப்ப ஆறு மாசமா பல திட்டங்கள் ப- பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல மு- முதல்ல வந்து நமக்குன்னு ஒரு டிவி கிடையாது, பசும்பொன் வெப் டிவி முதல்ல வருது. அடுத்து பசும்பொன் சேட்டலைட் டிவி வரும். நம்ம ரெண்டரை கோடி மக்கள் அந்த டிவியை பார்த்தாலே போதும், நம்ம டிவிக்கு பவர் ஜாஸ்தி ஆயிரும். நீங்க எல்லாம் அதுல உறுப்பினர் ஆகி பசும்பொன் மக்கள் இயக்கத்துக்கு உறுப்பினர் ஆகி நீங்க ஆளுக்கு பத்து ரூபா மாசத்துக்கு உங்களுடைய காணிக்கையை செலுத்தி அதுக்கு பசும்பொன் ஐயா உங்களுக்கு பல மடங்கு ஆயிரம் மடங்கு திருப்பி தருவார். நீங்க எல்லாம் பத்து ரூபா தான் உங்களால முடிஞ்ச காணிக்கை அந்த ஐயா பார்த்து வச்சீங்கன்னா பசும்பொன் ஐயா வந்து நமக்கு தெய்வமா இருந்து நம்ம எல்லாம் பாதுகாத்து நம்மளால வளர்க்க அவர் இருக்காரு இன்னைக்கு. ஸோ அதனால முதல்ல இந்த வெப் டிவி பண்றோம், அடுத்து சேட்டலைட் டிவி பண்றோம். அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு வங்கி, தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி மாதிரி நமக்குன்னு பசும்பொன் வங்கி விரைவில் வரும்.
நமக்குன்னு ஒரு நாளிதழ் விரைவில் வரும். அதெல்லாம் உங்களோட ஒத்துழைப்புல தான் வரும். நீங்க எல்லாம் நம்ம வந்து வந்தோம், சத்தம் போட்டோம், விசில் அடிச்சோன்னு போகக்கூடாது. எல்லாரும் நீங்க பங்கிட்டாதான் இதை வந்து ஜெயிச்சு காமிக்க முடியும். நம்மளுடைய வீரம், விவேகம் எல்லாத்தையும் வெற்றியா கொண்டு வரணும்னா நீங்க எல்லாருடைய இதுல ஒத்துழைப்பு இருந்தாதான் நடக்கும். இது ஒருத்தராலேயோ பத்து பேரோ ஆயிரம் பேரோ செய்யவே முடியாத விஷயம். நம்ம இனம் பாசத்துக்கு கட்டுப்பட்டது. நம்ம இனம் ஹாஸ்பிட்டாலிட்டி கட்டுப்பட்டது. உலகத்துல நம்மள மாதிரி உபசரிக்க யாருமே கிடையாது. வீட்டுக்கு எதிரி வந்தாலும் சாப்பாடு போட்டு அனுப்புற ஒரே இனம் நம்ம இனம் தான். அதனால நம்ம தமிழர் தமிழரா இருந்து இந்தியனா இருந்து நம்ம இனத்தை பெரிய லெவல்ல கொண்டு வரணும்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையா அண்ணன் வெள்ளச்சாமி தேவர் பின்னாடி சென்றோம்னா தமிழகத்தை உலக மேப்ல தனியா வைக்கலாம். அதோட நம்ம இனத்தை தனியா வைக்கலாம். அதனால ஒவ்வொருத்தரும் இதுக்காக ஒத்துழையுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சதத்தை.